அறியாத கதை. ஊர்வசி. புராணத்தில் வரும் ஒரு ஊர்வசி விஷ்ணு பகவானின் தொடையிலிருந்து பிறந்தவள். தவம் செய்து கொண்டிருந்த விஷ்ணுவை மயக்கும்படி இந்திரன் அரம்பியரை ஏவினான். அப்போது விஷ்ணு தன் தொடையிலிருந்து உண்டாக்கிய ஊர்வசியை அவர்களை நோக்கி அனுப்பினார். அந்த ஊர்வசியின் ஈடற்ற பேரழகை கண்ட அவர்கள் வெட்கப்பட்டு ஓடி ஒளிந்தனர். இது புராண கதை. ஆனால் சித்தர்கள் வரிசையில் குறிப்பிடப்படும் ஊர்வசி பிரிங்கி மகரிஷியின் பேத்தியாவாள். பிரிங்கி மகரிஷியின் மகனுக்கு தாழ்ந்த குலத்தை சேர்ந்த பெண்ணிடம் பிறந்த பெண்தான் இவள். ஊர்வசி வேதவியாசரிடம் உபதேசம் பெற்று சித்தர் நெறிக்கு வந்தவள். அடிமை குலத்தை சேர்ந்த ஊர்வசி தேவேந்திர சபையில் நடமாடி கொண்டிருந்தாள். வேத மடந்தையான ஊர்வசி மானிடன் மேல் காதல் கொண்டாள். அது மட்டுமன்றி அந்த மானுடன் தேவலோகம் காண ஆசைப்பட்டான் என்பதற்காக அவனை மாலையாக்கி கழுத்தில் போட்டுக்கொண்டு தேவலோகத்தில் நடனமாடினாள். 1000 கண் கொண்ட இந்திரன் அளவு கடந்த கோபம் கொண்டான். அவளை பூலோகத்தில் கிடந்து உழலும்படி சபித்து பூமியில் தள்ளிவிட்டான். துயரத்தோடு பூமியில் விழுந்தவனை அனைத்து சித்தர்களும் கருணையோடு அழைத்து வந்தனர். சித்தரான ஊர்வசி பஞ்சரத்னம், வைத்திய சிட்கா, ரசவாத சிட்கா போன்ற நூல்களை எழுதியுள்ளார். வேத வியாசரிடம் உபதேசம் பெற்ற ஊர்வசி கோதாவரி நதிக்கரையில் சமாதி அடைந்தார். திருச்சிற்றம்பலம்.